ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. நானும் ArunKumar, Pure Like Mother பேசிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அத்திக்காயை வச்சு பொரியல் எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். அந்த அத்திக்காய் எதுக்கெல்லாம் குணமாக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாய்ப்புண், வயிற்றுப்புண், மலக்குடலை சுத்தம் செய்யறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் மூல நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் பயன்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் பல வகையான மருத்துவ குணங்களை கொண்டு இருக்குங்க. ஸோ இந்த அத்திக்காயை வச்சு பொரியல் எப்படி செய்யறது, அந்த பொரியல் வந்து செஞ்சு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இது குறிப்பாக என்னுடைய அம்மாவுக்கு அதிகமாக வாய்ப்புண் இருக்கிறதுனால அவங்களுக்காக இன்னைக்கு செஞ்சுருக்கோங்க. ஸோ இதே போல் நீங்கள் நீங்களும் என்ன கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த அத்திக்காய் தேவைப்படுதுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேங்க. ஸோ என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பணமும் இல்லாமல் ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேங்க.
இந்த மாதிரி அத்திக்காயை எடுத்துக்கலாங்க. இந்த அத்திக்காயை எடுத்துகிட்டு வாட்டரில் நல்லா மூணு நாலு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா கொச்சிட்ருக்கு. இந்த டைமில் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இப்படி கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் பூண்டும் போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அப்போ தான் பொரியல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக மாறணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா வெங்காயத்தோடு வதங்க வதங்க விடலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு மிளகாய் தூளை போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அத்திக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த அத்திக்காயில் பார்த்திங்கனாக்கா நடுவில் இருக்கக்கூடிய எல்லா விதைகளும் எடுத்திருக்கோம். ஏன்னா அதில் பூச்செல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போது இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா காயாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேகிற வரைக்கும் டைம் ஆகும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம் கொதி கொதிக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ அற்புதமான அத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.